உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடுத்த ஆண்டோட நுழைவாயில் டிசம்பர் மாதம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டா இருபத்தாறாம் ஆண்டை நம்ம ஆண்டு முழுவதும் எப்படி சிறப்பாக நம்ம வந்து மகிழ்ந்து கொண்டாட போகிறோமோ கொண்டாட போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரெண்டு இந்த டிசம்பர் மாதம் தான். இந்த முப்பது நாட்களும் தான். இந்த முப்பது நாட்களில் அப்படி என்ன பெருசாக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களே இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக சூழல்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் நம்மளுடைய ராசிக்கு சாதகமான நிலையில் இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமான இந்த கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கான சரியான கோச்சார பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். நீதிதேவன் சனி பகவானுடைய வீடான மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீதி தேவன் நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடுநிலையோடு செயல்படக்கூடிய சிந்தனைகள் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே வந்து அவங்களுடைய நல்ல எண்ணங்களுக்காக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம முன்னாடியே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய இந்த டிசம்பர் மாதத்தில் கோச்சார நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது ரெண்டாக நம்ம பிரிக்கலாம். முதல் மாத துவக்கத்தில் முதல் வாரத்திலே என்ன சொல்ல போனால் முதல் வாரத்திலே பல நல்ல மாற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிற்பகுதியில் இன்னும் சிறப்பான நல்ல மாற்றங்கள் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அது என்னன்றதை நம்ம படிப்படியாக பார்ப்போம். ஸோ அந்த வகையில் உங்களுடைய ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் முதல்ல சொல்லி மித்த பலன்கள் மித்த கிரக நிலையை நம்ம பார்க்கணும். அந்த வகையில் வந்து மகர ராசிக்கு மகர ராசியோட அதிபதியான சனி பகவான் நீதிமான் கர்மகாரகன் எங்கே இருக்கார் அப்படின்னா வாக்கிய கணிதப்படி ரெண்டாம் இடத்துல தான், அதாவது கும்ப ராசியில் உங்களோட இன்னொரு வீடான சனி பகவானுடைய இன்னொரு வீடான கும்ப ராசியில் இருக்கார். அங்கே ராகுவும் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால ராசி அதிபதியாகவே இருந்தால் கூட கூட ராகுவும் இணைவு பெற்றிருக்கிறதுனால உங்கள் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களால் முடியாத விஷயங்கள்லாம் வந்து வாக்குறுதிகளாக கொடுக்காதீங்க. முடிஞ்ச விஷயமா இருந்தால் கூட நீங்கள் அதெல்லாம் வந்து என்ன முயற்சி பண்ணுறேன்னு மட்டும் சொல்லுங்கள். செஞ்சு நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன்ற எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் யாருக்கும் நீங்கள் கொடுக்க வேணாம் டிசம்பர் இருபத்தோராம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக எதை வேணாலும் பேசலாம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே பலிக்கும் அப்படின்ற மாதிரி நான் கால சூழல் மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குது. லாபஸ்தானத்தில் உங்கள் அட்டமாதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சூரியனும், உங்கள் ராசிக்கு தொழில் காரணமும் உங்களோட யோகஸ்தானத்துக்கு அதிபதியாக குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவனாகவும் வரக்கூடிய சுக்கிரனும் அவரோட புதனும் இருக்க நிலையில இந்த அதாவது இவங்களோட வந்து செவ்வாய் இருக்கிற நிலையில இந்த மாதம் துவங்குது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான துவ லாபகரமாக இந்த மாதத்தை நீங்கள் துவங்குறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்கள் யோகாதிபதி சுக்கிரனே வந்து பதினொன்றாம் நாள் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அங்கே லாபஸ்தானத்து அதிபதி அங்கேயே இருக்கார், செவ்வாய் அங்கேயே தான் இருக்காரு, அட்டமாதிபதி சூரியனும் இருக்கார். அப்போ எதிர்பாராத நபர்கள் மூலயமா புது புது தொழில் தொழில் தொடர்புகள் மூலயமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், வே வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கிறது. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான போராட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பதில்கள் கிடைக்கிறதுக்கான கண்டிப்பாக நமக்கு சாதகமாக ஃபேவராக வந்து தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்ம நீங்கள் நம்புகிற அளவுக்கு அதுக்கான அதுக்கான காலச்சூழல்கள் வந்து சாதகமாக தான் இருக்குது அப்படின்றத சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த மாத துவக்கம் முதல் நாள் டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து சந்திரனோட நிலை. சந்திரன் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி, உங்கள் வாழ்க்கை துணை, தொழில் ப பங்குதாரர்கள், இவங்க எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது சந்திரன். மற்றும் தாயார், உங்களோட மனநிலை எல்லாத்தையுமே சொல்கிறது சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் எந்த நிலையில் இருக்கார், இந்த மாதம் துவங்கக்கூடிய இந்த முதல் நாளில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூணாம் வீடாக வரக்கூடிய மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்க நிலையில இந்த மாதம் துவங்குது. ரேவதி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி புதன் வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாக வர்றாரு. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ எல்லாமே ஒரு கிரக நிலைகள், கிரக சூழல்கள், ஸ்தான அடிப்படையிலையும் கூட ஒரு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் வாரத்தில் செவ்வாய் வந்து டிரான்சிஸ்ட் ஆகி தனுசு ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு வர்றாரு. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வரும்போது தூக்கம், இந்த மாதிரி நேரத்துக்கு சாப்பிட்றது, இந்த இந்த மாதிரியான விஷயங்கள சில தடைகள் வரும். இந்த தூக்கமின்மையினால சில சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் சரியாக நீங்கள் பண்ணிக்கோங்க. மாலை நேரங்களில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச இடத்துல கோவில்லையோ அல்லது பூங்கா மாதிரியான இடங்கள்லையோ வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரன் செவ்வாயோட தொடர்பு மூலியமாக உங்களுக்கு வந்து சந்திரமங்கல யோகம் செயல்பட்டு வீடு மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குற முயற்சி, இதுலலாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஆறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு ராசிக்கு வர்றான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? தனுசு ராசியில செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுக்கும் இந்த செவ்வாய்க்கும் திரிகோணம் தொடர்பு அப்படின்ற ஒரு அமை அமைப்பில் தான் இந்த அமைப்பு ஆரம்பிக்குது. இந்த செவ்வாய் கேது தொடர்பு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா காரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை வந்து தடைப்பட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு அது சாதகமாக முடியும் அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டு வெளி அதாவது மறைவு ஸ்தானங்கள் எட்டாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம் தொடர்பு வரும்போது வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே உள்ளூருக்குள்ளே முயற்சி பண்ணுறதை விட உங்களோட ச தொழிலாகட்டும், உங்கள் வேலை முயற்சிகளாகட்டும், உங்களோட கல்வி சார்ந்த முயற்சிகளாகட்டும், அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வெளி நப வெளிநாடு, வெளிநபர்கள், வெளிநா அந்நியர்கள் மூலியமாக நீங்கள் அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடும் போதும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா உள்ளூரோட வெளியூர் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அது அடுத்து வர்ற காலங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இப்போ இருந்தே வந்து உங்களோட தொழிலை வெளியில் வெளி மாநிலங்களில், வெளி மாவட்டங்களில், வெளி நாடுகளில் செயல்படுத்துறது எப்படி அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பயனுள்ள முயற்சியாக இருக்கும். அது அந்த சிந்தனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட் தொழில், அதுலேயும் நீங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து அதுக்கான முயற்சிகள் எடு எடுங்க. அந்த மா அந்த தொழிலே இருக்கவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் இருக்கக்கூடிய வணிகர்களுக்கு நிச்சயமான முறையில் இந்த டிசம்பர் மாதம் நல்ல முன்னேற்றங்களையும் யோக பலன்களையும் கொடுக்கும் அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களை எப்பயும் வந்து வீழ்த்தாது. மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு நீங்கள் சமாளித்து இறையருளால் வந்துடுவீங்க அப்படின்றத நம்ம வந்து, ஏன்னா நீங்கள் எப்பயுமே சரியாக நடந்துக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனால, சொன்ன சொன்ன வாக்கு காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் அந்த கண்டிப்பான முறையில் பெரிய பிரச்சனைகளை சிக்க மாட்டீங்க. அனாவசிய பிரச்சனைகள் தான் உங்களை எப்பயுமே பாடாப்படுத்தும். உங்கள் பிரச்சனை இல்லாமல் அடுத்தவங்க பிரச்சனைக்கு போய் தான் நீங்கள் வந்து உங்கள் உங்களை சங்கடப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் உங்களோட நீங்கள் கொடு அதனால தான் முதல்ல நான் சொன்னேன், நீங்கள் கொடுக்குற வாக்குறுதிகளை கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்கள் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க, மற்றபடி பயப்பட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எல்லா வகையிலையும் அசுபர்களும் சரி சுபர்களும் சரி உங்களுக்கு நல்ல பலனை தரதுக்கு தான் இந்த டிசம்பர் மாதம் முழுமையாக சாதகமான அமைப்பு தான் இருக்குது. அது அடுத்தடுத்து தொடரும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மேலும் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தோட நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு பல நல்ல விஷயங்களையும் கொடுத்துருக்கு, சில சிலருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி கோச்சார் அடிப்படையில் இந்த டிசம்பர் மாதம் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். கோச்சார் அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். என் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சுபகரங்களும் சரி அசுபகரங்களும் சரி நல்ல நிலையிலேருந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க. என்ன சொல்லப்போனால் அஷ்டம சனியில் இருக்கிறவங்களும் சரி, கண்டக சனியில் இருக்கிறவங்களும் சரி, எல்லா ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப சிறந்த யோகங்களை கொடுத்துட்டு இருக்கு. ஏழரை சனிக்காரங்களுக்கு கவலையப்படாதீங்க அப்படின்றத நான் உறுதியாக பல இடங்களில் சொல்லியிருக்கேன். திரும்பவும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னா சுபகிரகங்கள் அந்த அளவுக்கு வந்து சனி சனி மற்றும் அசு அசுபர்களான ராகுவை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இனி அடுத்தடுத்து வர்ற காலங்களுக்கும் தொடரும் அப்படின்றதுனால நீங்கள் நீங்களாக யோசிச்சு ஒரு பதட்டத்துக்கோ பயத்துக்கோ போயிடாதீங்க. உங்கள் மனசை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, மனசை சரியாக வச்சுக்கிறது அப்படின்றது வந்து சந்திரன் தான் மனோகாரகன். நம்ம வந்து மனசை சரியாக வச்சுக்கிறோம்னா சந்திரனை நம்ம வலுப்படுத்திக்கிட்டே வரோம்னு அர்த்தம். சந்திரன் தான் மதி. நம்மளோட விதி என்னவாக இருந்தாலும் சரி, நம்ம மதி சந்திரன் சரியாக சந்திரனை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், மனசை சரியாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த தோஷங்களையும் எந்த பிரச்சனைகளையும் எந்த கிரகங்களுடைய தீய த தன்மைகளையுமே வந்து நம்ம சமாளித்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் வந்து சந்திரனோட அதாவது ம மனசோட நிலை ரொம்ப முக்கியம். கோச்சாரம் அப்படின்றது வந்து சந்திரன் அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அந்த வகையில் உங்களுக்கு டிசம்பர் மாதமும் சிறப்பாகவே இருக்குது. நீ அடுத்தடுத்து வர்ற காலங்களும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசுபர்களும் சரி சுபர்களும் சரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல பலன்களை நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. அது போக சங்கடங்களும் சிலர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இருக்காது அப்படின்றத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குருவுடைய நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு மற்றும் குரு ரொம்ப முக்கியமான கிரகங்கள் கோச்சார நிலை பலன்கள் சொல்லும்போது. ஸோ அந்த வகையில் குரு வந்து மிதுனத்தில் இப்போ வக்ரம் அடைஞ்சு மிதுனத்தில் வந்து வரப்போகிறாரு. வந்துட்டு திரும்ப அவர் வந்து மார்ச் மாதம் வந்து கடகராசிக்கு வந்துடுவார். கடகராசி வந்து குருவுடைய உச்சம் பல உச்ச குரு குரு வந்து முழு சுபகிரகம். அவர் உச்ச பலம் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து கடகராசி தான். ஸோ கடகராசியில் குரு இருக்காரு அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான். அது ஆண்டு முழுவதும் தொடரப்போகுது அப்படின்னும் போது வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பான முறையில் அது யோக பலனை கொடுக்கும். அப்படின்றனால நீங்கள் குரு நல்ல நிலையில் இருக்காரு, சுபர்கள் நல்லா இருக்காங்களா, கெடாமல் இருக்காங்களா, அதை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் கூட, தனிப்பட்ட ஜாதகம் ஒருத்தவங்க எடுத்து பார்க்குறோன்னா கூட அங்கே வந்து சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவுடைய நிலை, சுக்கிரனுடைய நிலை, இதெல்லாம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியிருக்கும். அது போக லக்னாதிபதி, அசுபகிரகங்கள்லாம் அடுத்தடுத்த நிலையில் பார்ப்போம். பொதுவாக வந்து ஒரு சுபகிரகம் முழு பலம் பெறுறாரு அப்படின்னாலே வந்து தனிப்பட்ட நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் சமூகத்துக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி சனி ராகு அவங்களோட நிலையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆண்டு கிரகங்கள் இல்லையா, வாக்கிய கணிதப்படி வந்து ச சனி பகவானுமே வந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. வந்தாலும் ஒன்றும் பயமே இல்லை. குருவுடைய கண்ட்ரோல்லையும் குருவுடைய பார்வையில தான் இருக்க போகிறாங்க. குரு வந்து அசுபர்களை கண்ட்ரோல் பண்ணி நமக்கான சாதக பலனை கொடுப்பாங்க. மேலும் நம்ம பல இடங்களில் சொல்கிறது தான், ஒரு நம்ம வந்து முடிவு பண்ணிடவே கூடாது சனி நமக்கு கெட்டவன், ராகு கெட்டவர் அப்படின்னு. எல்லா கிரகங்களும் ஒரு சுபகிரகமாக இருந்தால் கூட இருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து தான் பலனை கொடுப்பாங்க. நல்ல பலனோ கெட்ட பலனோ அவங்க எங்கே இருக்காங்கன்றதை பொறுத்து தான். நம்ம ராசிக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்காங்க, நம்ம லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்காங்க இப்படின்றத பொறுத்து தான் அவங்க தரக்கூடிய பலன்களை நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியும். அதனால் வந்து பொதுவான இவர் கெட்டவங்க அப்படின்னு எப்பயுமே முடிவு பண்ணக்கூடாது. ஒரு கெட்டவன் நல்லவனாக மாறுவான், நல்லவன் கெட்டவனாக மாறுவான். அதனால் வந்து எந்த முன்முடிவுக்கும் போகாதீங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த அடுத்து வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் வாழ்த்துக்களாகவும் சொல்லிக்கிறேன். அதுக்கு நான் நம்புகிற காரணம் வந்து குருவுடைய உச்ச வீட்டுக்கு குரு வரப்போகிறாரு. பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வரப்போகிறாரு. அது பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் அவர் வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வருவார். அந்த வகையில் நமக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா குரு வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வர்றாருன்றது தான். ஸோ அதனால் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதே மாதிரி கோச்சாரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து வர்ற ஆண்டுகளையுமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதை தாண்டி தனிப்பட்ட ஜாதகத்துக்குமே மிகப்பெரிய பங்கு இருக்குது. நம்ம கோச்சாரம்ன்றது சந்திரன் அடிப்படையில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கன்றது, நம்ம ராசி அடிப்படையில் எங்கெங்கே இருக்காங்கன்றத வச்சு சொல்கிற பலன்கள். அதை விட முக்கியமாக நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், உங்கள் லக்னாதிபதியோட நிலை, உங்களுடைய யோகர நிலை, உங்களுடைய பாதகாதிபதியோட நிலை, இது எல்லாத்தையுமே எடுத்து தான் இன்னும் ஒரு இன்னும் உங்களுக்கான தெளிவான பலன்கள் சொல்ல முடியும். அது போக உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய ஜாதக அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் வயசுக்கு ஏற்ப கிரக நிலைகள் மாறும். ஸோ அந்த கிரக மாற்றங்கள் அடிப்படையில் தசாபுத்திகள் நம்ம சொல்லுவோம். அந்த தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி காலங்கள் வந்து உங்களுக்கு சாதகமானதா பாதகமானதா இதெல்லாம் பார்த்து அதனோட சேர்த்து கோச்சார பலன்களையும் நம்ம கலந்து தான் பலன் சரியான முறையில் துல்லியமாக எடுத்துக்க முடியும். அப்படி துல்லியமான பலன் தேவைப்படக்கூடியவங்க இந்த டிஸ்பிளே இருக்க என்ன என்னுடைய எண்ணுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம்.